இன்ஸ்டாகிராமில் மட்டும் யாரும் தயவுசெய்து social media வில் போயிட்டு இந்த மாதிரி யாரையும் நம்பி ஏமாறாதீங்க. ஏன்னா இப்போ நான் ஏமாந்து நின்றுட்டுருக்கேன் ஒரு இந்த பையனால். இவன் என்னை நல்லா ஏமாற்றிட்டான். எனக்கு வாழ்கிறதா சாவறதான்னு தெரியல. தயவுசெய்து சொல்கிறேன், யாருமே இன்ஸ்டாகிராமில் நம்பி குடும்பத்தை விட்டு வந்து யாரும் ஏமாறாதீங்க. நான் ஏமாந்து நிற்கிற மாதிரி நீங்களும் லைஃப்பில் இப்படி தான் நிற்பீங்க. ஏன்னா இது வந்து எனக்கு ஒரு பாடம். என்னை பார்த்தாவது நிறைய பெண்கள் வந்து இனிமேல் இந்த தவறு செய்யாதீங்க.
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் புதூர் பகுதியைச் சேர்ந்தவர் ராஜ்குமார். சில நாள்களுக்கு முன்பு சென்னையை சேர்ந்த அகிலா என்ற பெண் ராஜ்குமாரின் வீடு தேடிச் சென்று தகராறில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இது குறித்து ராஜ்குமாரின் தந்தை மருதப்புலி என்ன நடந்தது என கேட்க, உங்கள் மகன் என்னை திருமணம் செய்வதாக கூறி ஏமாற்றிவிட்டான் என அழுது புலம்பியுள்ளார். இது குறித்து மகனிடம் கேட்டதற்கு இவள் யாரென்றே தெரியாது என அடம்பிடித்துள்ளார் ராஜ்குமார். இதையடுத்து ராஜ்குமாரின் குடும்பமே சேர்ந்து அகிலாவை அடித்து உதைத்து அங்கிருந்து விரட்டி உள்ளனர். மேலும் ராஜ்குமாரின் குடும்பத்தினர் அகிலாவை மிரட்டி காரில் கடத்திச் சென்று ஒரு வாரமாக அடித்து உதைத்ததாகவும் தெரிகிறது. இதையடுத்து சமூக நலத்துறை எண் நூற்றி எண்பத்தொன்றுக்கு போன் செய்ததன் மூலம் அகிலா மீட்கப்பட்டு திண்டுக்கல் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். மேலும் இது குறித்து சாணார்பட்டி அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் விசாரணை நடத்தியதில் அகிலா நடந்த விவரங்களை கூறத் தொடங்கினார்.
நான் சென்னை வரேன் வேலைக்கு, எனக்கு வந்து சென்னையில் வந்து வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொன்னான். வேலை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னதும் சரி வா நான் வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அவனுக்கு வேலையும் வாங்கி கொடுத்தேன். வேலை வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் அவனுக்கு என்ன வந்து எனக்கு வேலை செய்ய பிடிக்கல, நம்ம ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கலாம், வீடு எடுத்து தங்கலாம் அப்படின்னு சொன்னான். சரி ஓகே வீடு எடுத்து தங்கலாம்னு சொன்னதுமே சரி கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னதுனால தான் சரி ஓகே நான் அதுக்கு அக்செப்ட் பண்ணினேன். பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடு எடுத்து ரெண்டு பேரும் மேரேஜ் ஆகிடுச்சி அப்படின்னு சொல்லி வீடு எடுத்தோம். சென்னையில் பெருங்குளத்தூரில் வீடு எடுத்தோம். இருந்து வீடு எடுத்து ரெண்டு பேரும் ஆறு மாதம் ஒன்றா தான் இருந்தோம். கணவன் மனைவியாக தான் வாழ்ந்தோம்.
சென்னையில் வேலை பார்த்து வந்த ராஜ்குமாருக்கும் பெருங்களத்தூரில் அழகு நிலையத்தில் வேலை பார்த்து வந்த அகிலாவுக்கும் இன்ஸ்டாகிராம் மூலமாக பழக்கம் உண்டாகியுள்ளது. ஒரு கட்டத்தில் காதல் கூட்டில் சிக்கிய இந்த கிளிகள் வீடு மறந்து நாடு மறந்து ஒரே வீட்டில் வசித்து அன்பை பகிர்ந்து வந்தன. இந்நிலையில் ராஜ்குமாரின் செல்போனை ஒரு நாள் அகிலா ஆராய்ந்து பார்த்தபோது ராஜ்குமாரின் அகில உலக திருவிளையாடல் தெரிய வந்தது.
ஏன் என்ன வேணான்னு சொல்கிற, எதுக்கு வேணான்னு சொல்கிற அப்படின்னு கேட்கும்போது அவன் மொபைல் வாங்கி செக் பண்ணி பார்க்கும்போது இன்ஸ்டாகிராமில் இன்னொரு பொண்ணு கூட பேசிகிட்டு இருக்கான். நம்ம ரெண்டு பேரும் கமிட்டடாக ஆயிடலாம், உன்னை நான் லவ் பண்ணுறேன். என்கிட்ட எப்படி பேசினானோ ஆரம்பத்தில் இன்ஸ்டாகிராமில் அதே மாதிரியே எல்லா பொண்ணுங்கள்ட்டையும் பேசிகிட்டு இருக்கான். அந்த மாதிரி பேசிகிட்டு இருந்தது எனக்கு தெரிஞ்சதுமே என்ன பண்ணால், நான் அப்படி தான் பேசுவேன், உன்னால் என்ன செய்ய முடியுமோ செய், உன்னால் ஆனதை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சண்டை போட்டான்.
இதனால் கோபமடைந்த அகிலா இதுகுறித்து கேட்டதற்கு கழுத்தை திருகி கொன்று விடுவேன் என கூறி தூக்கி போட்டு மிதித்த ராஜ்குமார் சொந்த ஊரான திண்டுக்கலுக்கு ஓடியுள்ளார். பின்னர் நேரில் சென்றே பேசிவிடலாம் என திண்டுக்கல் சென்றபோது ராஜ்குமாரின் குடும்பத்தினர் அடித்து துரத்தியது வரையிலும் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார் அகிலா. பின் சாணார்பட்டி போலீசாரால் திருப்பி அனுப்பப்பட்ட அகிலா சென்னை வந்து ராஜ்குமார் மீது நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொண்டார்.
அவங்க அப்பாட்ட போய் சொன்னதுக்கு அவர் என்ன பண்ணார், நத்தம் வா பேசலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. இல்லை நான் வர முடியாது அப்படின்னு சொன்னேன். வர முடியாதுன்னு சொன்னதுனால உடனே ஒரு பத்தரை பத்தே முக்கால் இருக்கும் அந்த டைமிங்கில் கார் எடுத்துகிட்டு ஒரு நாலு பேர் வந்தாங்க. நாலு அஞ்சு பேர் வந்தாங்க, அஞ்சு ஆறு பேர் இருக்கும் வந்தாங்க. வந்து காரில் ஏறு அப்படின்னு சொன்னாங்க. நான் காரிலலாம் ஏற முடியாது, எதாக இருந்தாலும் என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னேன். இல்லை நீ காரில் ஏறு அப்படின்னு சொல்லிட்டு என் பின்னாடியே வந்தாங்க. நான் பயந்துட்டு ஊருக்குள்ளே ஓட ஆரம்பித்தேன். ஊருக்குள்ளே ஓடி அவங்க என்னை சும்மா விடலை, பின்னாடியே டூ வீலர் எடுத்துகிட்டு வந்தாங்க. பின்னாடியே வந்ததுக்கப்புறம் நான் நின்றுட்டேன். ஒரு வீட்டாண்ட நின்றுட்டேன். வீட்டுக்கிட்ட நின்னதும் எதுக்கு என்ன இந்த மாதிரி துரத்தி வரீங்க, நீங்கள் யார், ராஜ்குமாருக்காக பேசுகிறீங்களா அப்படின்னு சொல்லி என்னை கேட்டதுக்கு, ஆமாம் நீங்கள் வாங்க கார்கிட்ட வாங்க, உங்கள்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும் அப்படின்னாங்க. இல்லை வர முடியாதுன்னு சொன்னேன். திரும்பவும் என்னை துரத்த ஆரம்பித்தாங்க. என்னை கொல்றதுக்காக அவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ நான் தப்பிச்சு வந்துட்டேன். தப்பிச்சு வந்தனால
இதேபோல சென்னையை சேர்ந்த சிவதுர்கா என்ற இளம்பெண்ணை திண்டுக்கல் பகுதியை சேர்ந்த நவநீத கிருஷ்ணன் என்பவர் இன்ஸ்டாகிராம் மூலம் தொடர்பு கொண்டு காதலித்து ஏமாற்றியதும் தெரிய வந்தது. இன்ஸ்டாகிராம், facebook உள்ளிட்ட சமூக வலைதளங்கள் மூலம் அறிமுகம் இல்லாதவர்களை நம்பி காதல் என்ற பேரில் தொலைந்து போக வேண்டாம் என்று திண்டுக்கல் மாவட்ட காவல்துறை சார்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இன்ஸ்டாகிராமில் மட்டும் யாரும் தயவுசெய்து social media வில் போயிட்டு இந்த மாதிரி யாரையும் நம்பி ஏமாறாதீங்க. ஏன்னா இப்போ நான் ஏமாந்து நின்றுட்டுருக்கேன் ஒரு இந்த பையனால். இவன் என்னை நல்லா ஏமாற்றிட்டான். எனக்கு வாழ்கிறதா சாவறதான்னு தெரியல. தயவுசெய்து சொல்கிறேன், யாருமே இன்ஸ்டாகிராமில் நம்பி குடும்பத்தை விட்டு வந்து யாரும் ஏமாறாதீங்க.